இவ்வளோ நேரமும் நாங்கள் பாடினோம், நீங்கள் கேட்டீங்க, வசனம் எடுத்தீங்க. இப்போ நான் வந்து நம்ம கன்வென்ஷன் கீதமோ அல்லது நூற்றாண்டு கீதம் எல்லா பாடலும் உங்களுக்கு தெரிந்த பாடல் தான். அதில் ஒரு பேர் சொல்லுவேன், அந்த பேர் வர்ற பாடலை நீங்கள் பாடணும், சரியா? நீங்கள் பாடுற பாடலில் நான் சொன்ன பேர் என்ன செய்யணும், கட்டாயம் இருக்கணும். எலியேசர், எலியேசர், எலியேசர். பாடுங்க. மைக், மைக், பாட்டிக்கு மைக் கொடுங்க. அந்த பேர் வர்ற பாட்டை என்ன மைக் கொடுங்க. யார் பாடுறாங்களோ அவங்களுக்கு மைக் கொடுங்க. பாடுவாங்க. எலியேசர், எலியேசர். இது ஒரு கல்யாண பாட்டில் வரும்.
இந்த மங்களம் செழிக்கவே கிரு.
சரிதான், சரிதான். ஆனால் அந்த பேர் வர்ற வரியே பாடுங்க.
யார் வருகிறா?
பேர் வர்ற வரியே பாடணும்.
எலியேசர் தம் மன்றாட்டின், அதுதானே?
இல்லை,
அதான் எலியேசர் வரும்.
அதில் பாடுங்க, சரியாக பாடுங்க. பாட்டு நீங்கள் பாடுற பாட்டு சரிதான், ஆனால் அந்த எலியேசர்னு வரணும்.
பாட்டு சரிதானா?
சரி, இது வந்து நான் பாடுறேன், கவனிச்சிடுங்க. தக்க ஆபிராமும் விண்டனன் அதனை மான துக்குள் எலியேசர் கொண்டனன். இப்படி இந்த எலியேசர்னு வருதெல்லாம் அது வரணும், சரியா?
கொண்டன.
அடுத்த யோவான், யோவான், யோவான் வர்ற அதில் யோவான் வருதா பாருங்க. அது யோபுல்ல யோவான். ஆ சரி, சரியான பாடல். அடுத்தது சீமோன், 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 சீமோன் வரலாம், சீமோனோடுன்னு வரலாம். சீமோன் வேறு இதில் சீமோன் வரும். ஆ மைக் கொடுங்க.
சரியான பாடல். நீங்கள் பாடுறதை நாங்கள் கேட்கணும்ல. மைக் கொடுங்க. ஜோமல நீங்கள் யாராவது மைக்கு எடுத்து மைக்கு.
அதிகாலையில் சீமானோடு யோவானும் ஓடிட.
சீமோனோடு. சரியான பாடல். காபிரியேல், காபிரியேல், காபிரியேல். கிறிஸ்மஸ் பாட்டு ஞாபகம் வருதா பாருங்க. காபிரியேல், காபிரியேல். பெத்தலகேம் ஊரோரம் சத்திரத்தை நாடி, அதில் வரும் காபிரியேல். சரியான பாடல். ஆட்டிடையே ரஞ்சுகிறார் அவர் மகிமை கண்டு அட்டியின்றி காபிரியேல் சொன்ன செய்தி. சரியான பாடல். அடுத்தது ஆபிரகாம். ஆபிரகாம் ராகம். பாட்டு ராகம் அப்படி வராது. ஆபிரகாமே ஆசீர்வதி. சரி. அடுத்தது யாக்கோபு. யாக்கோபு. ஆ ஆ ஆ போகும் பாதை. சரி. சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ. ஈஸியான பாடல். சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ. தொடக்கம் சொன்னால் பாடிடுவீங்களா? பாட்டு சாத்ராக் மேஷாக் வரணுமா? ம். ஜீவனுள்ள தேவனையில் வரும் பாருங்க. ஜீவனுள்ள தேவனை அதில் வரும். சரியான பாடல். ம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ உயர்ந்ததெவ்வாறு, ராஜாவின் உள்ளத்தில் மாற்றம் வந்ததெவ்வாறு. பாடல் அப்படிதானே? சரி. அடுத்தது அனனியா. அனனியா, எரேமியா, அனனியா ரெண்டு பேர் பேரும் சேர்ந்து வரும். எரேமியா, அனனியா. காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில். அதில் இருக்கான்னு பாருங்க.
முந்தியர் முந்தியரேமியான நீயாவுக்கு உரைத்த முடிவை நீ அறியாயோ. அடுத்த நெகேமியா. சரியான பாடல். யார் ஃபஸ்ட்டு வந்திருக்கா பாரு. ஃபஸ்ட்டு வந்தாச்சு. சிம்சோன், சிம்சோன் கிதியோன் ரெண்டு பேர் பேரச்சன். ராகம் சரியா வரலையே. என்ன பாட்டு பாடுறாங்க? ஏ மைக்கு கொடுங்கப்பா. சரியான பாட்டுனா உங்களுக்கு மார்க் கொடுக்கப்படும். ராகமும் சரியாக இருக்கணும்.
சிம்சோனை போல் சிநேகம் கொள்ளாதே, அம்சமெல்லாம் அழிந்து போகுமே.
பாட்டு பேர் வந்துச்சா?
சிம்சோனை போல் சிநேகம் கொள்ள
ம்,
நசரேனான சிம்சோன், நசரேனான சிம்சோன் நாசமாய் போவான் என்று.
நான் ரெண்டு பேரும் வரணும்னு சொன்னேன்ல, சிம்சோன் கிதியோன் ரெண்டு பேர். ஈஸியான பாட்டு தான். சிம்சோன் கிதியோனை நிறைத்தீரே, பரிசுத்த ஆவியால் நிறைத்திடும், உந்தன் சீஷரு கழித்தீரே, அன்பின் அபிஷேகம் ஈந்திடும். சரி, ரொம்ப ஈஸியான பாட்டு. எலியா. என் தேவன். சரி, என்ன யாரெல்லாம் எழுப்பி விடு. ம், எழுப்பி விட்டு பேர் சொல்லு. அண்ணா காய்பா ரெண்டு பேரும் பேரும் வர்ற மாதிரி பாட்டு பாடுங்க. அங்கே பாடிச்சாங்க. நீங்களும் பாடினீங்களா? நீங்கள் ரெண்டாவது பரிசு வந்தாச்சு. அங்கே அங்கே அவ பாடினால. அண்ணா காய்பாரிய சங்கம் அதிரடி கொள்ளுகின்றார்.
அண்ணா காய்பாசரியர் சங்கம் அதிரடி கொள்ளுகிறார்.
இங்கே ஏற்கனவே பாடிச்சாங்க. சரி, இப்போ யாரெல்லாம் எழுப்பிவிடு. யாரெல்லாம் நேம் கொண்டா, நேம கொண்டா.
ஃபெனிலா பிரேமா, ஃபெனிலா பிரேமா முதல் பரிசு. தங்க பியூலா முதல் பரிசு, இரண்டாவது பரிசு ஷைமா, மூன்றாவது பரிசுக்காக ஃபெனிலா பிரேமா எழுமினலுங்க. இவங்க உண்டா? கிடையாது. ம் தேவமணி, தேவமணியாக எழுமினலுங்க. 3 பேர். ரொம்ப ஈஸியான பாடல். பிலாத்து, பிலாத்து லெந்து காலத்தில் நிறைய பாடியிருப்போமே பிலாத்துவை பற்றி. பிலாத்து ஏறுகின்றார்ல வரும். ஆண்டவரை அனுப்புகின்றார்.
ஏறுகின்றார் தள்ளாடி.
இங்கே பாடிச்சாங்க, இங்கே பாடியாச்சு. அவங்க எளிமை நிற்கலையோ. தயவுசெய்து 2 பேரும் முன்னால் வாங்க. ஃபெனிலா, ஃபெனிலா, அப்புறம் இன்னொன்று யார்? நீங்களும் வாங்க, முன்னால் வாங்க. அவங்களையும் வர சொல்லு. முன்னால் முன்னால் வாங்க, வாங்க முன்னால் வாங்க. கையில் மைக் வச்சுக்கிடுங்க.
மைக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்க வச்சாங்க.
சரி சரி, அதான் இங்கே முன்னால் வாங்க.
தெய்வமணி அக்கா, நீங்களும் முன்னாடி வாங்க.
வாங்கம்மா, 3 பேரும் வாங்க. வந்தால் பரிசு வாங்கிட்டு போகலாம். வாங்க. ரெடியா? இங்கே இங்கே முன்னால் இங்கே வாங்க. ஆமாம், முன்னால் அங்கே பார்த்து நில்லுங்க. ம். Noah, Noah.
நோவாவின் காலத்தில் 120 நோக்கி பின்னாளி தாரன்பு.
Very good, very good. Noah thank you.